இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது I got a cheat skill in another வேர்ல்டில் இருக்கிற அடுத்த எபிசோட தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, ரொம்ப பேசாமல் டேரெக்டாக இந்த ஒரு கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே
நம்ம ஹீரோ பிடிச்ச மீன் எல்லாத்தையும் கேம்புக்கு எடுத்துட்டு வந்துடுறான். பார்த்த இவளுக்கே ஷாக்கு, மீனே பிடிக்க தெரியாதுன்னு சொல்லிவிட்டு இத்தனை மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அக்கிராக்கு என்னாச்சு? அது நான் சொல்றேன், அவ என்ன டார்ச்சர் மேல டார்ச்சர் படுத்திட்டா. டேய் உயிரோட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறா. ஸ்டார்டிங்ல இவ கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனா போக போக இவளோட சுயரூபத்தை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது காளான்ல பாய்சன் இருக்கா இல்லையாங்கிறத இவனை வச்சு டெஸ்ட் பண்ணிருக்கா அவ. அதை கிட்ட நம்ம ஹீரோ அவனை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு நல்ல வேலை இவன் நல்லா தான் இருக்கான். டே அக்கிரா நான் சொல்றது நல்லா கேளு, தேவையில்லாத எந்த வேலையும் பார்க்காத, தேவையில்லாம எந்த வேலையும் செய்யாத. அதை கேட்ட அக்கிராவும் ஐயோ மேல பாசத்தை பொழிய, டே கிறுக்கு சரியாயிட்ட மாதிரி தெரியுது, அப்பனா வா வெட்டதுல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கொண்டு வந்த காய்கறி மஷ்ரூம்ஸ்ல இருந்து எது எது பாய்சனோ அதை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்துறான். எடுத்ததுக்கு அப்புறம் உங்க 3 பேர்ல யாருக்காச்சும் சமைக்க தெரியுமான்னு கேட்க 3 திரு திரு முழிக்குதுங்க. அதுக்கப்புறம் கலெக்ட் பண்ண மஷ்ரூம்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் டீச்சர்ட்ட காமிச்சிட்டு இருக்காங்க, எது எது பாய்சன் இருக்கா இல்லையான்னு. அதே இடத்துலதான் நம்ம ஹீரோ கையோரியை பார்த்து பேசுறான். கையோரியும் எப்படி போயிட்டு இருக்கு கேட்க அதுக்கு நம்ம ஹீரோ நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றான். கையோரி வேலை முடிஞ்சிச்சு வா போலாம். சரியா அப்புறமா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்க இருந்து பார்க்க அக்கீராவும் நம்ம ஹீரோட்ட வந்து வன்மத்தை கொட்டுறான். பிரின்சஸ் கையோரி கூட நான் எவ்வளவு க்ளோஸா பேசி பழகணும்னு ஆசைப்பட்ட தெரியுமா அப்படின்னு அவன் கத்தி சொல்ல எல்லாருமே திரும்பி பாக்குறானுங்க. யார் அந்த பிரின்சஸ்? வேற யாரும் இல்ல, சேர்மனோட பொண்ணு கையோரியா தான். எல்லாருமே அவளை பிரின்சஸ் தான் சொல்லி கூப்பிடுவானுங்க, ஏன்னா அவ நடந்துக்கிறதே அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் இதை கிளாஸ் டீச்சர்ட்ட வந்து காமிக்க, ஓ இதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, இது எல்லாமே சாப்பிடறதுக்கு எதுவானதான், நீ பண்றதை பாக்குறப்ப எனக்கு தான் போனஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட சமைக்கிறது யாருன்னு கேட்க எல்லாம் நம்ம ஹீரோவே கை காட்டுதுங்க. ஏ டெஞ்சு உன்னோட பெஸ்ட கூறா, நீ நல்லா சமைச்சாதான் எனக்கு போனஸ் பாயிண்ட் கிடைக்கும், மறந்துடாத. டீச்சர் நீ எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லணும்னு அவசியம் இல்ல. அதுக்கப்புறம் ராத்திரி டின்னர் நம்ம ஹீரோ தான் சமைக்கிறான். மீனை வறுத்து அதை பொன்னிறமா ஆக்கி டெஸ்டெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுறான். பசங்களும் அதை எடுத்து உருவாதான். அதுக்கப்புறம் வார்த்தையே பேசல. டீச்சரும் பார்த்துட்டு நான் கொஞ்சம் சாப்பிடலாமான்னு கேட்க நம்ம ஹீரோ ஒரு பீஸ் எடுத்து கொடுக்குறான். வாயில எடுத்து வச்ச டீச்சரும் வாயவே திறக்கல. இன்னும் எல்லாரும் ரொம்ப அமைதியா இருக்கே, ஒருவேளை சாப்பாடு நல்லா இல்லையா? அதெல்லாம் இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. அதோட டெஞ்சு நம்ம ஸ்கூல்ல கொடுக்குற சாப்பாடு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரேட்ல இருக்கிற செஃப் தான் சமைக்கிறாங்க, ஆனா அவங்களோட கைவனத்தையே நீ மிஞ்சிட்ட இப்படின்னு டீச்சர் பாராட்டா அதை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ தனியாவே சமைச்சு தனியாவே சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் டீச்சர் நேரடியாவே கேட்டாராங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு. உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் ஒரு டீச்சர்னு, ஆனா உண்மையிலே எனக்கு சமைக்கவும் தெரியாது, துணி துவைக்கவும் தெரியாது. நான் ஸ்டூடெண்டா இருக்கும் போது எனக்கு விருப்பப்பட்ட எல்லா விஷயத்தையுமே நான் பண்ணேன். எனக்கு தேவையான விஷயத்த அந்த வயசுல தேடாமலே இருந்துட்டேன். இப்போ வரையும் நான் சிங்கிளாவே இருக்கேன். உனக்கு தெரியும் நான் எவ்வளவு கவலைப்படுறேன்னு. நான் இந்த கேம்பஸுக்கு வரும்போது கூட எனக்கு போனஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனா நீ சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு அதெல்லாம் பேர் தான் தெரியல. ஏன்னா அதை விட எனக்கு ஒரு பெரிய பரிசே கிடைச்சிடுச்சு. உன்னை நான் காலம் பூரா வச்சு காப்பாத்துறேன், ப்ளீஸ் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க. அதை கேட்டோடனே எல்லாருமே நம்ம டீச்சரை கன்வின்ஸ் பண்ணதான் ட்ரை பண்ணுதுங்க. டீச்சர் இவங்க சொல்றது எதுவுமே காது கொடுத்து கேட்கற மாதிரி இல்ல. கைடவும் முடிஞ்ச அளவுக்கு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றா. அவனும் உங்களோட வயசுக்கு வரல டீச்சர். ஓ அவளம் தானா, அது வரையும் வெயிட் பண்ற ஒன்னும் பிரச்சனை இல்ல. டீச்சர் உங்களுக்கு என்னாச்சு, அவன் வயசுன்னு உங்க வயசுன்னு அவனோட இளமையை திருடாதீங்க இப்படின்னு இருக்கிறவங்க எல்லாரும் பேசி டீச்சரையே அழ வச்சிடறானுங்க. நம்ம ஹீரோ அழுவக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க ரொம்ப நல்ல டீச்சர், தங்கமான டீச்சர்னு சொல்ல, எனக்கு தெரியும் டீச்சர் நீ அப்படிதான் பேசுவேன்னு அப்படின்னு கட்டி பிடிச்சி பாசத்தை பொழிய ஆரம்பிச்சாராங்க. பார்த்த கைடு நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றா. ஏ ரீனு என்ன பாத்துட்டே இருக்க, யூவாக்கு வந்து ஹெல்ப் பண்ணு. டீச்சர் உங்க பாசத்தால யூவாக்கு மூச்சு அடைக்குது இப்படின்னு ரீனு சொன்னதுக்கு அப்புறம் தான் டீச்சர் விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நைட்டை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்துடுறான். வந்த உடனே பாசத்தை பொழிய நைட்டு கொஞ்சம் தான் நல்லா இருக்க முடியும், அதுக்குள்ள அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி தந்தாரேன் இரு. நான் சமைக்கிற சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா. சரி நைட்டு எனக்கு குளிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகணும். அதுக்கப்புறம் குளிக்கிற இடத்துல பசங்க எல்லாரும் நம்ம ஹீரோ தான் வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்கானுங்க. அக்கிரா என்னாச்சு எல்லாரும் என்னையே பாத்துட்டு இருக்கானுங்க. டேய் அவனுக்கு ஒன்றும் பாக்கலடா, வாய் எடுத்து போய் நிக்கிறானுங்கடா அவனோட ஆப்ஸை பார்த்துட்டு இப்படின்னு இவனும் கூட வந்து கதற ஆரம்பிச்சாரான். டேய் எங்கேயாச்சும் ஹோம் கிளப்ல போய் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கியா சொல்லுடா. அது வந்து அப்படி கூட சொல்லலாம். அதே நேரத்துல ரின்னும் கைடே கூட விளையாட ஆரம்பிச்சாரா. சோ அதே நேரத்துல கையறி உள்ள வர உள்ள இவங்க ரெண்டு பேரோட சண்டையை பார்த்துட்டு அவளுக்கும் இல்லையேன்னு கவலைப்படுறா. இங்க மிஸ் சவாடா விட ஒன்னது ரொம்ப சின்னதுதான். கையோரி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்? மிஸ் சவாடா இருக்காங்களே, ஹீரோவை பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டாங்க. கையோரி இதுக்கு என்ன காரணம்னு கேட்க, அது கைடேவோ யூயா சமைச்சு கொடுத்ததுதான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றா. ஒருவேளை நானும் டீச்சர் பண்ண மாதிரி பண்ணானா கண்டிப்பா வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன வாய்ப்பு இருக்குன்னு கேட்க இவ ஒண்ணு இல்லைன்னு சொல்லி மழுப்பியறா. இருந்தாலும் சில பேருக்கு லைட்டா மனசுக்குள்ள வருத்தம் இருக்கதான் செய்யுது. அப்படியே வெளில பார்த்தா கேம்புக்குள்ள யாரோ வர மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தா பசங்க சேர்த்து வச்சிருந்த ஃபுட்டுல இருந்து டென்ட் வரையும் எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கு. அதே மாதிரி அக்கிராவும் இதையே பார்த்தபடி நிக்கிறான். டேய் கிறுக்கு இன்னைக்கு மஷ்ரூம் எடுக்க போனோம், நீ வா. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மஷ்ரூம் தேடி எடுத்துக்கிட்டு இருக்க இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன அந்த மரத்துல கோடு போட்டிருக்கிறத பாத்துறானுங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிந்தது காட்டுக்குள்ள ஒரு கரடி இருக்குன்னு. இப்படியே இவனுங்க பாத்துட்டு இருக்க பின்னாடி வந்த கரடி என்னன்னா இவங்க எல்லாரும் துரத்த ஆரம்பிச்சிருது. துரத்திட்டு வந்தது என்ன நேரா கேம்புக்குள்ள போற பசங்க எல்லாரும் திருச்சிட்டு ஓட ஆரம்பிச்சிடறானுங்க. டீச்சரும் பசங்களா இந்த பக்கம் வாங்க, கண்டிப்பா அந்த கரடி இதுல மாட்டிக்குன்னு சொல்ல அப்படி சொன்னபடியே அந்த கரடியும் அதுல மாட்டிக்குது. சோ அந்த ஒரு சின்ன கேப் யூஸ் பண்ணிட்டு இவங்க எல்லாரும் தப்பிச்சு போறப்ப டீச்சரோட கால் ஸ்லிப் ஆகி அந்த கரடி கிட்ட மாட்டிக்கிறாங்க. டீச்சரா ஆபத்துல இருக்காங்க தெரிஞ்சுக்கிற நம்ம ஹீரோ கரடின்னு கூட பாக்கலையே, அது கூட சும்மா ரெஸ்லிங் பண்றான். அப்படியே பின்னந்தலையை பிடிச்சி ஒரு ஸ்மாஷ போட கரடி மட்டையாடுது. டீச்சரும் நம்ம ஹீரோ பாராட்டுனது மட்டும் இல்லாம ரிவார்டை என்னையே தர நீ எடுத்துக்கிறேன்னு கேட்க நம்ம ஹீரோ பொசுக்குன்னு வேணாம்னு சொல்லிடுறான். டீச்சர் நீங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க? நாங்க நல்லா தான் இருக்கோம், என்ன கரடி தான் கொஞ்சம் மயக்கம் போட்டுடுச்சு. சரி இந்த கரடி நம்ம என்ன பண்றது? நான் வேணா என்னோட டெஸ்ட்டுக்கு இது யூஸ் பண்ணிக்கிட்டா. இருந்தாலும் அதே நேரத்துல கையோரி வந்து நான் இந்த கரடியை பத்தி பேசிட்டேன், இந்த கரடி நம்ம பாதுகாப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு டாக் மாதிரி. சரி பர்மிஷன் எப்படி வாங்கினேன்? எங்க அப்பாட்ட பேசினா அவர் கொடுத்துட்டாரு. ஒருவேளை மனுஷங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ண என்ன பண்றது? அதுக்கு கையறியும் அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சு அன்னைக்கு ராத்திரி நமக்கு கரடி விருந்துதான். அதை கேட்டோடய அதை கரடிக்கே அள்ளி விட்டுடுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோவும் ரெட் ஓகர் இருக்கிற கூட்டத்தை பாக்குறான். பார்த்த உடனே வேட்டையாடலாமா நைட்டு? அதுக்கு நைட்டு ஓகேன்னு சொல்ல ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த கூட்டத்துல இருக்க எல்லாரையும் போட்டு தள்ளுறானுங்க. இருந்தாலும் ஒரே ஒரு ஓகர் மட்டும் மல்லு கட்ட நம்ம ஹீரோ அவன்கிட்ட அந்த சுத்தியில வச்சு ஒரே அடி அந்த ஓவரும் களை எடுத்து நம்ம ஹீரோக்கு ரிவார்டா ஒரு மாஸ்க்கும் கிடைக்குது. சோ இதை மரக்கலையில இருந்து பாத்துட்டு இருந்த முயல் என்ன நான் ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றாரு. அதே இடத்துல ஹீரோவை பாக்குறதுக்காக பிறந்த லெக்ஸியோட வண்டி அங்க வர, ஐயா இது நீங்க தானே?
அது வந்து ஆமாமா. அதோட லெக்ஸியாவும் ஹீரோட ஹெல்மெட்டை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றா. சரி நான் பேலஸ்க்கு கூட்டிட்டு போறதுக்காக தானே நீங்க வந்திருக்கீங்க, அதுக்கு அவங்களும் ஆமா நான் உங்களை கூட்டிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோன்னு மரியாதையா சொல்றாங்க. நைட்டு அதே பார்த்து உஷாரான அடுத்த இன்னும் பிரிந்த லெக்ஸியாவை தள்ளி விட அதே நேரத்துல ஒரு பெரிய மரம்னா இவங்க மேல விழ பாக்குது. நம்ம ஹீரோ தான் அவனோட ஸ்வாடு வச்சு ரெண்டா கட் பண்ணிடுறான். ஹீரோ இங்க இருக்கிற த்ரெட்டை பார்த்துட்டு நைட்டு யாரோ ஒருத்தன் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கான், வா போய் இப்படி அவனை. இங்க இவ்வளவு பிளான் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு அங்க இருந்து போக ட்ரை பண்ண நம்ம ஹீரோ மடக்கி பிடிச்சாடுறான். ஆனா அப்படி மடக்கி பிடிச்சதுக்கு அப்புறம் தெரியுது இவ லூனான்னு. லெக்ஸியாவும் இவ யாருன்னு கேட்க இவ எனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்றான். நைட்டு இவ யாருன்னு உனக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு, இருந்தாலும் என்னோட ஃபீலிங்ஸை நீ மறைக்க பாத்திருக்க, பரவாயில்ல விடு, இவ ரொம்ப நல்லவுதான், இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கா. சோ இவளோட பிரச்சனையை மட்டும் நான் தீர்த்து வைக்கணும், அதுக்கு என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தான் இவளை வச்சு பேசணும். அதோட இவ மேல உனக்கு எந்த கோவம் இல்லையில? கண்டிப்பா இல்ல. ஆனா வீட்டுக்கு போறேன்னு சொன்ன பாத்தியா, கண்டிப்பா நானும் உன் கூட வருவேன். பின்னாடியே எல்லா சோதிச்சு துரத்திட்டு வர நம்ம ஹீரோ மேஜிக் யூஸ் பண்ணி வீட்டுக்கு டெலிபோர்ட் பண்ண போறேன்னு சொல்றான். அப்படியே இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னா இதுதான் டெலிபோர்டேஷன் மேஜிக்கா? ஐயா எனக்கு புரியுற மாதிரி எல்லாத்தையும் சொல்ல முடியுமா?
இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் தான் கதை கொஞ்சம் நல்லா போகும். இதில் வேற ஆடியோஸில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இல்லை டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே பழைய வீடியோஸில் உள்ள ஆடியோ, அதனால் இதெல்லாம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதனால் பெருசாக எடுத்துக்காம நான் உங்களை அடுத்த எபிசோடில் வந்து பார்க்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.